நீங்க எல்லாம் என்ன சொல்லுவீங்க? நான் பார்க்காத பெரிய ரவுடியும் கிடையாது, பெரிய பெரிய நீங்க ராமநாதபுரத்துல போனா தெரியும். நீங்க எல்லாம் இப்ப சொல்றீங்களே படத்துல ஒவ்வொரு வீட்லயும் வீச்சருவா வச்சிருக்கான், பத்து பதினஞ்சு வீச்சருவா. பேர முனியாண்டின்னு பேர் ஒரு அடியா இருக்கு, இப்படி மீசை வச்சிருப்பாரு. இப்படி ஒரு ஐம்பது ஆறு வச்சிருக்கிறார். எதுக்குன்னா எல்லாம் பிரியாணிக்கு தான் சாமி. அந்த வீட்டுல கூட்டிட்டு போய் எனக்கு கிஃப்ட் அவர் கத்தி கொடுத்தா வச்சிருக்கேன். மருதுபாண்டியர் போர்ல போன பெரிய வாள் இவ்வளவு வருஷம் இப்படி வெட்டினோம்னா பத்து பேர் தலையை ஒரே வெட்டலாம், அது அஃபென்ஸ். உடனே அந்த கத்தியை கொடுத்துட்டு சொல்றாரு, வீட்டுல போனா இந்த மாதிரி நம்ம வீட்டுல மா மாதுளை தோரணமா தொங்குது, அங்க பார்த்தா ஒரே உப்பு கொண்ட தோரணமா தொங்குது. ஐயோ கடவுளே! இன்னைக்கு அந்த அடியார், நான் சொன்னனே வெட்டும் குத்து, அவர் மேல கிட்டத்தட்ட பதினஞ்சு கொலைகேஸ் இருக்கு. கத்தி வச்சிருப்பார், சாமி யாராவது குத்தணுமா சொல்லுங்க குத்தி போடுறேன் அப்படிங்கிறார். ஏன் நான் வேற ஏற்கனவே ஒரு படாதி பையா தேவையில்லாம சொல்லி கடைசி ஜெயில போய் நின்று வம்பு வந்து சேர்ந்தார் சங்கர மடத்துல போய். இது தேவையில்லாம, இது நமக்கு தேவையில்லாத வம்பு. இன்னைக்கு அந்த அடியார் எந்த அசைவும் இல்லாமல், ஏன் பிறவியிலிருந்தே அசைவம் இல்லாமல் அசைவம் இல்லாம நான் வாழ மாட்டேன்னு சொன்னவர் இன்னைக்கு திருநீர் பூசி ருத்ராட்சம் தரித்து வீட்டுல சிவலிங்கம் வச்சு பூஜை பண்றார். போய் பாருங்க.